ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 850. ஓம் சாரீர கர்ம கேவலாய நமக. பற்றில்லாமல் உடலை கொண்டு செயல்களை புரிபவருக்கு நமஸ்காரம். சீரடி துவாரகமாயி என்னும் மசூதியில் இருந்தவாறு பாபா எத்தனை செயல்களில் தான் ஈடுபட்டார். இயந்திரத்தில் கோதுமையை போட்டு அரைத்து மாவாக்கி ஊர் எல்லையில் தூவச் சொன்னார். செடிகள் நட்டார், நீரூற்றி வளர்த்தார், மசூதியை சுற்றி தீபங்களை ஏற்றினார், இன்னும் பலவித பொதுநல சேவைகள். இதை தவிர தம்மை அண்டி வந்த பக்தர்களின் சுமைகளை தாங்கும் மாபெரும் பொறுப்பு. இவற்றையெல்லாம் தன்னலம் இம்மியும் இல்லாமல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், அதாவது செயல்களின் பலன்கள் யாவும் பகவானுடையதே என்ற மனப்பாங்குடன் பரபிரம்ம நிலையை அடைந்துவிட்ட பாபா தமது உடலை செயல்பட ஒரு கருவியாக உபயோகித்துக் கொண்டார். தியாகத்திலும் அன்புடன் கூடிய சேவையிலும் நடத்தப்பட்ட வாழ்க்கையே வாழ்க்கையாகும். போகங்களிலும் இதர வழிகளிலும் கழிக்கப்பட்ட வாழ்க்கை மரணமே ஆகும். பரோபகாரார்த்தம் இதம் சரீரம். இவ்வாறு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பாபாவின் சேவை பற்றி எழுதுகிறார். ஸ்லோகம் 851. ஓம் சாஸ்வத தர்ம கோப்திரே நமக. என்றும் நிலையான தர்மத்தை கடைபிடித்து நிலைநாட்டுபவருக்கு நமஸ்காரம். பாரத நாட்டில் மக்கள் ஆதிகாலம் முதல் கடைபிடித்து வந்த சமயம் சனாதன தர்மம் என அழைக்கப்பட்டது. மிகவும் பழமையானது. உலகில் உள்ள எல்லா சமயங்களையும் தோற்றுவித்தவர்கள் உண்டு. சனாதன தர்மத்தை எப்போது யார் தோற்றுவித்தார் என்பது தெரியாது. மிக மிக பழமையானது. எல்லா சமயங்களிலும் உள்ள அடிப்படை சித்தாந்தங்கள் சனாதன தர்மத்திற்குள் அடங்கும். ஆனால் சனாதன தர்மத்தில் காணப்படும் எல்லா சித்தாந்தங்களும் மற்ற சமயங்களில் அடங்கும் என கூற முடியாது. வேதங்களாகவும் வேதாந்தம் என்ற உபநிடதங்களாகவும் உருவான நமது தர்மம் பகவத்கீதையில் முழுமை பெற்று உலகம் முழுவதும் உள்ள தத்துவ ஞானிகளால் பெரிதும் படித்து போற்றப்படுகிறது. பகவத்கீதையில் மனிதனுடைய கடமைகள், லட்சியம், பண்புகள், வாழ்நெறிகள் எல்லாமுமே விளக்கப்பட்டுள்ளன. இந்த உயர்ந்த தர்மத்தை தாமும் தம் வாழ்க்கையில் கடைபிடித்து காட்டி தமது பக்தர்களையும் அவ்வழி நடக்கச் செய்தார் சமர்த்த சத்குரு சாய்நாதர். ஸ்லோகம் 852. ஓம் சாந்தி தாந்தி விபூஷிதாய நமக.
மனதையும் புலன்களையும் அடக்கி அமைதியில் பிரகாசித்தவருக்கு நமஸ்காரம். மனதை அடக்கிவிட்டால் புலன்களையும் கட்டுப்படுத்தலாம். ஆனால் மனதை அடக்குவது மிகவும் கடினம். அதை அபியாசம் அல்லது பயிற்சியினாலேயே அடக்க வேண்டும் என்கிறார் ஸ்ரீகிருஷ்ணன். சிறுவயதிலேயே தமது ஒருமுனைப்பட்ட தியானத்தையாலேயே குருவிடம் அசஞ்சலமான விசுவாசம் பக்தியாலேயே மனது முழுவதையும் குருவிடமே அர்ப்பணித்ததால் பாபா குருவின் அருளால் ஆத்மானுபவம் பெற்று மனத்தையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி விட்டார். வெளியுலகில் காணப்படும் பல பொருள்களும் பல நிகழ்வுகளும் மனதை பாதித்து புலன்களை செயலிழக்கச் செய்கின்றன. ஆனால் அத்தகைய பொருள்களும் செயல்களும் பற்றற்ற மாபெரும் துறவியான சாய்பாபாவிடம் எந்தவித சிறு பாதிப்பையும் ஏற்படுத்துவதில்லை. சர்வம் பிரம்மமயம், அதாவது எல்லாமே இறைவன் என்ற பேதமற்ற இறை உணர்வை பெற்றுவிட்ட பாபா எப்போதும் அமைதியாகவே திகழ்ந்தார். ஸ்லோகம் 853. ஓம் சிரஸ்தம்பித கங்காம்பசே நமகே. தலையில் மீது விடப்பட்ட கங்கை நீரை கீழே விழாமல் தலைமீதே நின்றுவிடச் செய்தவருக்கு நமஸ்காரம். மேகா என்ற பக்தர் பாபாவை சிவனாகவே பாவித்தார். நல்ல உடற்கட்டு வாய்ந்தவரான மேகா தினமும் அப்பகுதியில் கங்கை என அழைக்கப்படும் கோதாவரி நதிக்கு செல்வார். அது சீரடியிலிருந்து கோபர்காம் செல்லும் பாதையில் 5 மைல் தொலைவில் பாய்கிறது. அவர் தமது சிவனான பாபாவிற்கு அபிஷேகம் செய்ய நீர் எடுத்து வருவார். பாபாவிற்கு கங்கை நீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்ற ஆதுரத்தால் மேகா ஒரு பானை நிறைய நீரை கொண்டு வந்து விட்டார். அரே, சிரமே உடலுக்கு பிரதானம், ஆகவே சிரத்தின் மீது சில துளிகளை தெளி, அது போதுமானது என பாபா அவரிடம் கூறினார். ஆனால் மேகாவின் பக்தி வேகம் அவரை பானை நீர் முழுவதையும் பாபாவின் தலை மீது தலைகீழாக கவிழ்த்து விடச் செய்தது. ஆச்சரியமாக பாபாவின் உடல் மீது ஒரு துளி நீரும் விழவில்லை. பானை நீர் முழுவதும் பாபாவின் தலை மீது விழுந்து அங்கிருந்து அவருடைய உடலில் சற்றும் படாமல் கீழே வந்து விட்டது. இவ்வாறாக சிவபெருமான் கங்கையை தலையில் தக்க வைத்துக் கொண்டது போலவே பாபாவும் கங்கை நீரை தமது சிரத்தில் வாங்கி அதை தமது உடலோ ஆடையோ நனையாத வண்ணம் வெளியே விட்டு விட்டார். ஆதாரம் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதிய ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.